வணக்கம். மாணிக்கவாசகர் அருளியிருக்கிற திருவெம்பாவை பாடல் 17வது பாடல். செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பார் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா. செங்கண் உடையவன் திருமால், பெருமாள் காக்கிற தொழிலை உடையவன், தூக்கம் குறைந்தவன், அதனாலே சிவந்த கண்ணை உடையவன், பெருமாளுக்கு கிடைக்காத இன்பம். திசைமுகன் நான்கு திசையிலும் பார்க்கிறவன், பிரம்மதேவருக்கு கிடைக்காத இன்பம். தேவர்கள் இமைக்காதவர்கள், சிறந்தவர்கள், மனிதரை விட மேம்பட்டவர்கள், அசுரரை விட மேம்பட்டவர்கள், அசுர மனிதரை விட மேம்பட்டவர்கள் தேவர்கள், அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஓர் இன்பம் நம் பக்கம் நமக்கு தருகிற மாதிரி. கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி, நறுமணம் கொங்கு உன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி. கோதாட்டினா வழிகாட்டுறது. யாரு வழிகாட்டுற? கொங்குன் கருங்குழலி, நறுமணமுடைய கூந்தலை உடைய பராசக்தி நமக்கு வழிகாட்டுகிறாள். அந்த பேரின்பத்தை பெறுவதற்கு. பேரின்பம் பெறுவதுன்னா என்ன? நிம்மதியான வாழ்க்கை. நமக்கு மட்டுமில்லை, நம்ம பரம்பரைக்கும் வாரிசுக்கும், மகனுக்கு, பேத்திக்கு, பேரனுக்கு, மகளுக்கு, வேற யாருக்கு? நம்ம அடிப்படையில் அதானே கேட்கிறோம். அதெல்லாம் அந்த காலம். என் தம்பிக்கு, தங்கச்சிக்கு, அக்காவுக்கு, அண்ணனுக்கெல்லாம் அந்த காலம் ஆயிடுச்சு. விதி விலக்குகள் இருக்கலாம். இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, சிவபெருமானும் சிவசக்தியும் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, வீட்டுக்குள்ளேயே வர்றாங்க அவங்க. நம்ம கோயிலுக்கு போறோம், அது ஒண்ணு. அவங்க திரும்பி நம்ம வீட்டுக்கு வராங்க. அற்புதம் இல்லையா? விஐபிகள் சாதாரண வீடுகளுக்கு வருவாங்களா? வரமாட்டாங்கல்ல. ஆனா சிவனோட விஐபி உண்டா? சிவசக்தியோட விஐபி உண்டா? அவங்க வருவாங்க. நல்ல பக்தர்களை தேடி வருவார்கள். ஆம், இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. நம்ம தொட்டு கும்பிடணுங்கிறதுக்காக தன்னுடைய தாமரை போன்ற பாதத்தை நமக்கு காட்டுறாங்க. அப்படி தந்து அருள்கிற சேவகன் சிவன். சேவகன்னா சர்வன்ட், வேலைக்காரன் சிவன் அப்படிங்கிறார். உங்களுடைய பக்தி, நம்முடைய பக்தி சுத்தமானதாக இருந்தால் கடவுள் நமக்கு சேவகன். ஆமா, சுந்தரர் அவருக்கு சிவபெருமான் வேலைக்காரன் தானே. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாலா அத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையும் அத்தா உனக்கு ஆளேன் இனி அன்னேன் எனலாமே அப்படிங்கிறார். சுந்தரர் தனக்கு வேலைக்காரனா தான் சிவபெருமானை ட்ரீட் பண்ணார். சேவகன் அவன் செஞ்சு கொடுத. ஆனா அதுல கேட்பதில் ஒரு நியாயம் வந்துடும். பக்தி மனசுல வந்துட்டாவே நம்முடைய சொல், செயல், ஆசையிலெல்லாம் ஒரு நியாயம் இருக்கும், தர்மம் இருக்கும், அறம் இருக்கும். அங்கன் அரசை அடியோர்கட்கு ஓர் ஆறமுதை. எல்லோருக்கும் அரசன், அடியவர்களுக்கு ஆறமுது. அது என்னது ஆறமுது? மனசுக்கும் கண்ணுக்கும் புத்திக்கும் நாக்குக்கும் சுவைக்கிறவன். சாப்பிட்ட பிறகு சுவை தெரியுமா? தொண்டைக்கு கீழே சுவை உண்டா? தொண்டைக்கு கீழே சுவை உண்டா? கிடையாது. ஆனா எந்த இடத்திலும் எப்பொழுதும் சுவையாக இருக்கிறவன். அந்த சுவையை நினைக்கிற பொழுதே நம்ம உணரலாம். வெளியூர் போயிட்டு வரோம், அம்மா சமைச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிற பொழுதே சுவையா இருக்கா இல்லையா? அப்படிப்பட்ட சுவையை தருகிறவன் ஆறு அமுது. அமுதம்னா இனிப்பு. சார் சுகர் வந்துடாது, இந்த அமுதம் எவ்வளவு சாப்பிட்டாலும் சுகர் வராது, அது பக்தி அமுதம். ஆம், சுகரும் வராது, இன்சுலின் தேவையும் இருக்காது. அடியோர்கட்கு ஓர் ஆர் அமுதை நங்கள் வருமானை பாடி நலந்துகள. அப்படிப்பட்ட பிரான், தந்தை, நல்லவன், உயர்ந்தவன், அப்பா, அப்பாவும் நீயே அம்மாவும் நீயே என்பாரே கவியரசர் கண்ணதாசன். அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனம் சாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. அப்படி சிரமத்திலே இருக்கிறவர்களுக்கெல்லாம் அப்பாவாக அம்மாவாக இருக்கிறவன் சிவன். நீங்க அதை அனுபவத்துல பார்க்கலாம். அததான் இந்த பாட்டில் பெருமாளுக்கு கூட, காக்கிற கடவுளுக்கும் படைக்கிற கடவுளுக்கும் அவர்களுக்கு அடியவர்களாக இருக்கிற தேவர்களுக்கு கிடைக்காத இன்பம் மானிட பிறவிக்கு சிவன் தருவான். அவர்களுக்கு இணையாக மானிட பிறவியை உயர்த்துவான். அதுதான் சிறப்பு. நீங்க பார்த்திருக்கலாம், ஒன்றுமே இல்லாத ஒருவர் திடீரென்று உச்சத்திற்கு போவது, உச்சத்திலே இருக்கிறவர் உச்சாணி கொம்பிலே இருக்கிறவர் ஒன்றுமில்லாமற் போவது, இதுவெல்லாம் என்ன முயற்சி குறைவா? இல்லையே, கிடையவே கிடையாது. எல்லாரும் முயற்சி செய்யறோம், ஆனா எல்லாரும் ஜெயிச்சிட முடியாது. அப்படித்தான் செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பார் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதா நமக்கு உடையதாக. யாரு ரெண்டு பேரும் சேர்ந்து கொங்குன் கருங்குழலி பராசக்தி நம் தம்மை கோதாட்டி. கோதாட்டினா வழிகாட்டுவது. எப்படி வழிகாட்டுறது? எங்கெங்க வழிகாட்டுவாங்க? மாடு இருக்கு, வண்டிக்காரர் மாட்டை அப்படியே ஒரு வழியில ஓட விட்டுட்டு வண்டிக்காரர் பாட்டுக்கு தூங்கிட்டு இருப்பாரு அல்லது பேசாம இருப்பார், மாடு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி நமக்கு வழிகாட்டுகிறவள் அன்னை பராசக்தி. அப்படி அந்த பராசக்தியினுடைய கருணையோடு சிவன் ரெண்டு பேரும், அம்மா அப்பா ரெண்டு பேரும் நமக்கு கருணை காட்டுகிறார். அந்த கருணையினோட பிரயோஜனம் என்ன? இன்பம், பேரின்பம். அது என்ன? நீங்க என்ன பேரின்பம் நினைக்கிறீங்களோ அது, அல்லது அதுல நியாயமும் தர்மமும் அறமும் இல்லை என்றால் அது வேணான்னு உங்க மனசை மாத்திடுவார். நீங்க வெற்றி கேட்கறீங்க ஒரு விஷயத்துல, நம்ம கேட்கிறோம் வெற்றி வேணும்னு நினைக்கிறோம், வெற்றி வரல, அப்ப அப்புறம் அவர் என்ன சிவபெருமான்? அப்போ வெற்றி வேணான்னா அது நல்லது இல்லைங்கிற ஒரு மனநிலையை கொடுத்து, அந்த வெற்றி வராம இருக்கிறதே சிறப்பு அப்படிங்கிற ஒரு மனநிலையை கொடுத்து நிம்மதியை கொடுத்துருவார். அதான் அவருடைய சிறப்பு. நீங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தால் தெரியும், எத்தனையோ வரலாறுகள் இருக்கின்றன. பரவாயில்லைங்க, அதனால ஒண்ணும் இல்லை. மதிப்பிற்குரிய முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி அவர்கள் பிரதமராக ஆவதற்கான எல்லா தகுதிகளையும் உடையவர். ஆனால் அவர் ஆகல, அவர் ஆக்கல. அது குறித்து அவர் வருத்தப்படலை. அவருடைய புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கார், பரவாயில்ல, ஒன்றும் வருத்தம் இல்லை, அப்படிதான். ஆகவே எல்லோரையும் மதிப்பிற்குரிய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராகணும்னு அவர் ஆசைப்படலை, அவர் ஆக்கப்பட்டார். அதான் சிவபெருமானுடைய கருணைங்களாம், இறைவனுடைய கருணை. அவர் நினைத்தால் விரும்பாத மனிதர்களுக்கும் உச்சத்தை தருகிறார், விரும்பும் அல்லது வாய்ப்பு இருக்கும் மனிதர்களுக்கும் உச்சத்தை தராமற் போகிறார். பிறகு இந்த உச்சம் வேண்டாம் என்கிற ஆறுதல், இது உச்சமல்ல என்கிற தெளிவு, இது நல்லதல்ல என்கிற நிம்மதியும் அவர் தந்துருவார். அப்ப பிரச்சனையே இல்லையே. நமக்கு வாழ்க்கையில சிக்கலே அதுதானே, நமக்கு கிடைக்கலையே, அவனுக்கு கிடைச்சிருச்சே, இது பெருசாச்சே, இப்படி எல்லாம் வதைப்பட்டு கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆமா. முள்ளமன்றியை பார்த்து ஒரு மனுஷன் சொன்னானா, உனக்கு இருக்கிற முள்ளை விட எனக்கு இருக்கிற முள்ளு அதிகம். உடனே முள்ளமன்றி சொல்லிச்சான், எங்கிட்ட இருக்கிற முள்ளு மற்றவங்களை குத்துற முள்ளு, என்ன குத்தாது. நீ சொல்ற முள்ளு உன்னை குத்துற முள்ளு, உன்னை காயப்படுத்துற முள்ளு, உனக்கு ரத்தம் வைக்கிற வர வைக்கிற முள்ளு. என் மேல இருக்கிற முள்ளு என்ன குத்தாது, என்ன காயப்படுத்தாதுன்னா. அந்த மாதிரி சிவபெருமான் நம்மளுக்கு முள்ளை கொடுத்தா கூட அந்த முள் நமக்கு கவசமாக பாதுகாப்பாக அமையும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். அப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை, தெளிவை, புத்தியை சிவபெருமான் இந்த பாட்டின் மூலமாக தருகிறார். எவ்வளவு சிம்பிளிசிட்டி பாருங்க. இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, வீட்டுக்கு அவரே வருவார், நீங்க கூப்பிடவே வேணாம். ஆமா, நீங்க பாட்டுக்கு உங்க பக்தியை செஞ்சுக்கிட்டே இருங்க, வீட்டுக்கு அவரே வருவார். அல்லது தப்பு பண்ணிட்டே இருங்க, வீட்டுக்கு போலீஸ் வரும். அந்த மாதிரிதான் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. பாதத்தையே கொடுக்குறான். ஏன்னா பாதம் தான் எல்லா பக்தி செய்கிறவர்களுக்கும் பிடிச்ச இடம், பாதம் தான். ஆஞ்சநேயருக்கு மட்டும் நீங்க யாரை எந்த இடத்த பார்த்து வழிபடணும்? நெஞ்சை பார்த்து வழிபடணும். அது இடது நெஞ்சை பார்த்து, இடது பக்கத்தை பார்த்து. ஏன் அங்கதான் ஸ்ரீராமன் இருப்பார். ஆஞ்சநேயருக்கு அவரை கும்பிடுறதை விட ஸ்ரீராமனை கும்பிடுறதான் பிடிக்கும். மற்றபடி எல்லா கடவுளருடைய பாதத்தை பார்த்து கும்பிடணும். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய கருணையை பெற இந்த பாடலை பாடுவோம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.